ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ரிஷபராசி, சிம்ம ராசி, விருச்சக ராசி, கும்பராசி இந்த நாலு ராசியை வந்து பார்த்தீங்கன்னா இஸ்திர வகையை சேர்ந்தது ஆகும். இஸ்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிலையாக ஒரே இடத்துல இருக்கிறது. இந்த இஸ்திர ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக வரும். பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் இருந்து தனது தசா புத்தி அந்தரங்கத்தை நடத்தும்போது பாதகாதிபதியாக வரக்கூடிய கிரகம் உங்களுக்கு நன்மை பலனை அளிக்குமா அல்லது தீய பலன்களை அளிக்குமா? பொதுவாகவே பாதகஸ்தானம்னு சொல்லி எல்லா ராசிக்குமே வச்சுருக்காங்க. எல்லா ராசி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் பாதகஸ்தானம் கண்டிப்பாக உண்டு. இந்த இஸ்ரா ராசியில் சேர்ந்தவங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக வரும். ரிஷப ராசிக்கு ஒன்பதாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா மகரம். மகர ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். ஒன்பதாம் இடம் மகர ராசி பாதகஸ்தானமாக இருக்கும்போது உங்களுக்கு சனி பகவானுடைய தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும்போது ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய கிரகம் சனி பகவான் உங்களுக்கு நல்லது செய்வாரா அல்லது தீய பலன்களை செய்வாரா? சிம்ம ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சூரிய பகவான். சிம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம். ஒன்பதாம் இடம் என்பது வந்து பார்த்திங்கன்னா மேசராசி. மேசராசிக்கு அதிபதி வந்து பார்த்திங்கனாக்கா செவ்வாய் பகவான் ஆவார். விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு ஒன்பதாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா கடகராசி. கடகராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சந்திர பகவான் ஆவார். விருச்சக ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் பகவான் ஆவார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி. கும்பராசிக்கு ஒன்பதாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா துளாராசி. ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக வரும். சரி, ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிர பகவான். கும்பராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். இந்த இஸ்ரா ராசியை சேர்ந்தவங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக வரும்போது நன்மை பலன்களை அளிப்பார்களா அல்லது தீய பலன்களை அளிப்பார்களா? நிச்சயமாக ராசி அதிபதியும் ராசி அதிபதியாக வரக்கூடிய கிரகம் எந்த கிரகம் வருகிறதோ, ஒன்பதாவது வீட்டு அதிபதியாக எந்த கிரகம் வருகிறதோ அந்த கிரகமும் ராசி அதிபதியாக வரக்கூடிய கிரகமும் நட்பு நிலையை பெற்று அந்த கிரகத்தோட தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது நன்மை பலன்களை அளிப்பார்கள். ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக வந்தாலும் ஒன்பதாம் வீட்டு அதிபதி நல்ல நிலைமையில் இருந்து தனது தசா புத்தி அந்தரங்கத்தை நடைபெறும் பொழுது அந்த கிரகம் உங்களுக்கு நன்மையான பலன்களை கொடுப்பார்கள். ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக இருந்தாலும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் லக்னாதிபதியும் அதாவது ராசி அதிபதியும் நட்பு நிலையில் உள்ள கிரகங்கள் ஆகும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாம் இடம் உங்களுக்கு பாதகத்தை கொடுக்காது. ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு பாதகத்தை செய்யாது, மாறாக நன்மை பலன்களை கொடுப்பார்கள். அடிப்படையில் அந்த கிரகம் நல்லபடியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் ஒன்பதாம் வீட்டிலேயோ அல்லது ஒரு கேந்திரத்திலேயோ அல்லது திரிகோணத்திலேயோ அல்லது ஆட்சியோ உச்சமோ பெற்று நல்ல நிலைமையில் இருந்து அந்த கிரகத்தோட தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது பாதகாதிபதியாக வரக்கூடிய கிரகம், அதாவது ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு, சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு, விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு, கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு நன்மை பலன்களை பாதாதிபதியாக வரக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு செய்யும். எக்காரணத்தை கொண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போகக்கூடாது. கெட்டு போச்சுன்னா தான் உங்களுக்கு பாதகமான பலன்களை உங்களுக்கு கொடுப்பார்கள். நல்லபடியாக இருந்துச்சுன்னா பாதகாதிபதியாக வரக்கூடிய கிரகம் நன்மை பலன்களை உங்களுக்கு கொடுப்பார்கள். நன்றி.